Welcome to Mayura Creations. இப்போ ஒரு சிறந்த மூலிகையான பிரண்டையை நம்ம எப்படி வீடுகளில் வளர்க்கறது அப்படிங்கிறத பதியம் போடுற முறையை பார்ப்போம். பிரண்டையோட மருத்துவ குணங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பிரண்டையில இந்த இந்த மாதிரி கொழுந்து மட்டும்தான் நம்ம வந்து சட்னி செய்வாங்க. இந்த கொழுந்து மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்து நெய்யில வறுத்து சட்னியா செஞ்சோம் செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைகளுக்கு வந்து சாப்பிடாத குழந்தைங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க, பசி நல்லா ஆகும் அவங்களுக்கு. இது வந்து எலும்புகள் வந்து ஒரு நாற்பது வயசுக்கு மேல லேடிஸ்க்கு வந்து எலும்புகள் பலவீனம் ஆயிரும். சும்மா இப்படின்னு உட்கார்ந்தாங்கன்னா கூட அவங்களுடைய எலும்பு உடஞ்சு போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த பிரண்டையை வந்து எடுத்து அடிக்கடி வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் சட்னி செஞ்சு சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா எலும்பு எலும்புகளுக்கும் மூட்டுகளுக்கும் நல்ல பலத்தை கொடுக்கும். இதுல வந்து கால்சியம் சத்து அபரிமிதமா இருக்குது. அந்த காலத்துல எலும்பு உடஞ்சவங்களுக்கு கூட இந்த பிரண்டையை கட் பண்ணி எடுத்து நல்லெண்ணெயில வதக்கி அதை அப்படியே அந்த மூட்டு மேலேயோ எலும்பு மேலேயோ வச்சு கட்டி விட்டுருவாங்க. அது வந்து சீக்கிரமா கூடிக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அது போல இந்த பிரண்டையில அரிய மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கு. இப்போ இது எப்படி பதியம் போடலாம்னு பார்க்கலாம். இது வந்து சும்மா வேலியோரங்கள்ல கூட படர்ந்துருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி இல்லைன்னா நர்சரிகள்ல கிடைக்கும், நம்ம வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பீஸ் மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்துட்டு வந்து வீட்டில் இருக்க சும்மா வேஸ்ட் பக்கெட்டு அந்த மாதிரி இதுல கூட நம்ம பதியம் போடலாம். இப்போ இது எப்படி பதியம் போடுறதுங்கிறத பார்க்கலாம். இந்த அட்டை, இந்த டப்பா வீட்டில் திங்ஸ் வாங்கினப்ப கொடுத்த பழைய தெர்மாக்கோல் அட்டை. இதுலையும் நம்ம செடி வளர்க்கலாம். இதை சும்மா தூக்கி போட்டு எரிச்சு விடாம இந்த மாதிரி பாக்ஸ் கிடைச்சதுன்னா இதை எடுத்து நம்ம செடி வளர்க்கலாம். இதுல மண்ணு மிக்சிங் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். கோகோ பீட்டு, அந்த தேங்காய் நார் கழிவு, மணல், செம்மண், அப்புறம் மண்புழு உரம், இதெல்லாம் கலந்த மண்ணு நான் நிரப்பியிருக்கேன். இதுல வந்து நீங்க இந்த மாதிரி பிரண்டை எடுத்து நட் நட்டு வச்சிங்கன்னா போதும். இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணிட்டு வந்து நட்டு வச்சிங்கன்னா போதும், அது வந்து நமக்கு நல்லா வளர்ந்துருக்கும். இது போல நட்டு வச்சிங்கன்னா இது வந்து நல்லா வேர் பிடிச்சி வளர்ந்துரும். இதுக்கு வந்து நிறைய தண்ணி தேவை தேவை அப்படிங்கிறது கிடையாது. சும்மா கொஞ்சமா நீங்க தண்ணி ஊத்துனாவே போதும். இது வந்து ஒரு வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு தாவரம். அபரிமிதமான மருத்துவ குணங்கள் இதுல நிறைய இருக்கு. நம்ம குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னு கடையில போய் டானிக் வாங்கி கொடுக்கறத விட, டாக்டர்ஸ்ட கூட்டிட்டு போறதை விட இந்த பிரண்டை துவையல ரெண்டு மூணு நாள் கொடுத்தோம்னா போதும், நல்லா பசிச்சு நல்லா சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. அதோட கால்சியம் சத்தும் அவங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். இப்போ இது ஒரு ஒரு ஒன் வீக்ல எப்படி தழைஞ்சிருக்குதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு ஒன் வீக்ல இந்த மாதிரி ஒரு ஒரு இது ஒரு காம்பு மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டு விட்டுருக்கோம். இது ஓரளவுக்கு கொஞ்சம் மெதுவாக தான் வளரும், ஆனா நல்லா சீக்கிரமா வளர்ந்துரும். இது போல மருத்துவ மூலிகைகளை உங்க வீட்டுல பதியம் வச்சு நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கடைகள்லையும் கடைகள்லாம் அவ்வளோ சீக்கிரத்துல கிடைக்காது நமக்கு. அதனால இதை வீட்டுல வச்சோம்னா நமக்கு கொஞ்சம் இடம் இருந்தா போதும். வேஸ்ட் பக்கெட்டு இந்த மாதிரி தெர்மாக்கோல் பாக்ஸு அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம வச்சுக்கலாம். இது போல பயனுள்ள வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.